அகநானூறு பாடல். பாலை தோள் பழி அல்லது பிரிவால் மெலிந்த தோள். திணை: பாலை. துறை: தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாடப்பட்டவர்: தலைமகள். நெஞ்ச நெகிழ்தகுன கூறி. அன்பு கலந்து. அறா வஞ்சினம் செய்தோர். வினை புரிந்து. திறம் வேறு ஆகல் எற்று என்று ஒற்றி. இணைதல் ஆன்று சின். நீ சினை பாய்ந்து. உதிர்த்த கோடை உட்கு வரு கடத்திடை. வெருக்கு அடி அன்ன குவிமுகிழ் இருப்பை. மருப்பு கடைந்தன்ன கொள்ளை வான் பூ. மயிர் கால் என்கின் ஈர் இனம் கவர. மை பட்டன்ன மா முக முசுவினம். பைது அரு நெடுங் கழை பாய்தலின். ஒய்யென விதிர்ப் படு வெண்ணெல் வெவ் அரை தாஅய். உகிர் நெறி ஓசையின் பொங்குவன பொரியும். பொங்கல் வெற்பின் சுரம் பல இறந்தோர். தாம் பழி உடையர் அல்லர். நாளும் நயந்தோர் பிணித்தல் தேற்றா. வயங்கு வினை வாள் ஏர் எல் வளை நெகிழ்த்த. தோழி தோழி. தவறு உடையவ்வே. தோழியே. நீ வருந்தாதே, நெஞ்சம் இளகும்படி இனிய வார்த்தைகள் பேசி அன்போடு பிரியமாட்டோம் என்று உறுதிமொழி தந்த காதலர் இப்போது பிரிந்து வேறு விதமாக நடப்பது ஏன் என்று நீ வருந்துகிறாய். வருந்தாதே. சுரத்தின் கொடுமை கிளைகளில் இருந்து உதிர்ந்த பூக்களைக் கொண்ட பார்ப்பதற்கு பயம் தரும் கோடை வெம்மை நிறைந்த பாலைவனத்தில் காட்டுப்பூனையின் கால் போன்ற குவிந்த மொட்டுகளை உடைய இருப்பை மரத்தின் பூக்கள் உள்ளன. யானையின் தந்தம் போல வெண்மையான அந்த பூக்களை மயிர்கால்களை உடைய கரடி கூட்டங்கள் விரும்புகின்றன. கருமை படிந்த பெரிய முகத்தை உடைய குரங்குகள் பசுமை இல்லாத மூங்கிலில் இருந்து குதிப்பதால் பாறைகளில் வெண்மையான நெல் பொரிவது போன்ற சத்தம் கேட்கும். பிரிவின் காரணம் இவ்வளவு கொடுமையான மலைகளைக் கடந்து சென்ற காதலர்கள் மீது தவறு இல்லை. தினமும் நம்மை விரும்பியவர்களை தடுத்து நிறுத்த முடியாத ஒளி வீசும் வாள் போன்ற வளையல்களை நெகிழச் செய்த என் தோள்களே தவறுடையவை. அதாவது காதலரை பிரியவிடாமல் தடுத்து வைத்திருக்க வேண்டிய என் தோள்கள் தடுத்து வைக்காததால் தான் அவர் பிரிந்து சென்றார். ஆகையால் அவர் மீது குற்றமில்லை என்கிறாள் தோழி. தலைவி கூற்று: பாலை நிலத்தில் பல இன்னல்களைக் கடந்து சென்ற காதலர் மீது பழி இல்லை. தினமும் என்னை விரும்பியவரைத் தடுத்து ஒளி வீசும் வாள் போன்ற வளையல்களை நெகிழச் செய்த என் தோள்களே தவறுடையவை. பிரிவுத் துயரால் வருந்தும் தலைவி காதலரின் பிரிவுக்கான காரணத்தை தனது தோள்களின் மீது சுமத்துகிறாள்.